அனைவருக்கும் வணக்கம். ல ள ழ பொருள் வேறுபாடு அறிதல் இதனுடைய பகுதி இரண்டு, அதாவது லை ளை ழை குறித்து பார்க்கலாம். முதல்ல அலை அலை அலை. அலை என்றால் நீரலை, கடலலை என்றெல்லாம் சொல்லுவோம். அலை என்றால் புற்று அல்லது பொந்து என்பது பொருள். அழை என்றால் கூப்பிடு, அதாவது அழைத்தல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து இலை இலை இழை. இலை என்றால் தாவரத்தினுடைய ஓர் உறுப்பு. அடுத்து இழை என்றால் மெலிந்து போதல், இளைத்தல். இழை என்றால் நூல் இழை. அடுத்து உலை உலை உழை. உலை என்றால் சோற்று உலை, அணு உலை நாம் கேள்விப்பட்டிருப்பது. அடுத்து உலை என்றால் உழைதல், கை உழைது, கால் உழைது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், வலிக்கிறது. அடுத்து உழை என்றால் உழைத்தல், பாடுபட்டு உழைக்கிறது. அடுத்து கலை கலை கலை. கலை என்றால் ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு, அதாவது ஓவியக்கலை இப்படிலாம் சொல்லுவோம். கலைத்தல், அதாவது களைத்து போடுவது என்ற பொருளும் உள்ளது. கலை என்பதற்கு மான் என்ற பொருளும் உள்ளது. களை என்றால் வேண்டாத செடி என்பது பொருள். அடுத்து களை என்பதற்கு மூங்கில் என்ற பொருள் உள்ளது. அடுத்து காலை காலை. காலை என்றால் விடியல் பொழுது, அதாவது அறுவகை பொழுதுல காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரைக்கும் உள்ளது தான் காலை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து காளை என்றால் மாட்டினுடைய ஒரு இனம், அதாவது காளை மாடு, ஆண் இனத்தை தான் காளை மாடுன்னு சொல்லுவோம். அடுத்து மலை மலை மழை. மலை அதாவது பாறைகளால் ஆன அடுக்கு. அடுத்து மலை என்றால் மலைச்சு போய் நிற்கிறது, அதாவது பயம் என்ற பொருள் உள்ளது. மழை என்றால் வானிலிருந்து பொழியக்கூடிய அமுதம். அடுத்து தலை தலை தலை. தலை என்றால் உயிரினங்களுடைய ஓர் உறுப்பு, பொதுவாக விலங்குகளுடைய உறுப்பு. தலை என்றால் கட்டுதல் என்ற பொருள் உள்ளது. தழை என்றால் இலைத்தழைகள்.
அடுத்து வலை வளை. வலை என்றால் மீன் பிடிக்கக்கூடிய ஒரு கருவி. இது கொசுவை தடுப்பதற்கும் பயன்படும். அடுத்து வலை என்றால் புற்று அல்லது பொந்து என்பது பொருள். அடுத்து வாழை வாழை வாழை. வாழை என்றால் குமரி பெண் என்று பொருள், வயதுக்கு வராத பெண் பிள்ளை. வாழை என்றால் வாழை மீன் என்ற பொருளும் உள்ளது. கத்தி போன்ற கூர்மையான ஒரு ஆயுதத்தையும் குறிக்கும். வாழை என்றால் ஒரு வகையான மரம். அடுத்து விலை விலை விளை. விலை என்றால் பொருளினுடைய மதிப்பு. விளை என்றால் விளைச்சல், அதாவது ஒன் ஒரு செயலினுடைய விளைவு என்று சொல்லலாம். விளை என்றால் விருப்பம் என்று பொருள் உள்ளது. சரி, அடுத்த பதிவில் லி லி ளி குறித்து பார்க்கலாம். நன்றி.